Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் ஒரு வேஸ்ட் maaza பாட்டிலை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான வால் ஹேங்கிங் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் லிட்டர் maaza பாட்டில் எடுத்திருக்கேன். அதில் பாதி வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோக்கு யூஸ் பண்ணனால மீதி உள்ள பாட்டை மட்டும் இந்த வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த maaza பாட்டிலோட maaza மற்ற பாட்டிலை விட maaza பாட்டில் கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ பெரிய சிசர் எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த maaza பாட்டிலில் மேலே உள்ள மேலே வந்து ஷேப்பாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வேஸ்ட்டு திங்ஸை தான் வந்து ரீக்ரியேட் பண்ணி நிறைய craft வீடியோ போட்டிருப்போம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பா இந்த சைடில் கொஞ்சம் பத்தியோ இல்லை ஸ்க்ரூ ட்ரைவரோ ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கிட்டு சிசரை வச்சு கட் பண்ணிங்கன்னா அந்த அழகா ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து அப்படி சுற்றி அதை கட் பண்ணி அதில் வந்து ஒரு டிசைன் வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சுற்றி சிசரை வச்சு கட் பண்ணி கட் பண்ணிட்டோம்னா அதில் ஒரு கேப் கிடைக்கும். சுற்றி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பத்தி தான் யூஸ் பண்ணிருக்கேன். இப்போ ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஓட்டை போட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ maaza பாட்டிலில் மேலே சைடில் பார்த்திங்கன்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு மேட் நூலை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒல்லியாக இருக்கக்கூடிய பார்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் இந்த மாதிரி ஒரு கலரில் வந்து மேட் நூல் வந்து சுற்றி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பப்போ அந்த ஃபெவிகாலோ இல்லை ஏதாச்சும் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லாட்டி க்ளூகன் கூட அப்ளை பண்ணிக்கலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு. இப்போ ஃபுல்லாக நான் சுற்றி ரோல் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஃபுல்லாக சுற்றி ரோல் பண்ணி விட்டாச்சு. இது இந்த ரோல் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் வெளியே தெரிகிற நூலெல்லாம் வந்து அப்படி சிசரை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ கொஞ்சம் அசிங்கமாக தெரியாது. நான் வந்து கொஞ்சம் துண்டு துண்டு நூலெல்லாம் வந்து வேஸ்ட்டு நூலெல்லாம் வந்து இதில் கொஞ்சம் ஜாயின் பண்ணி விட்டதால அது கொஞ்சம் வெளியே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக என்ன பண்ணேன்னா சிசரை வச்சு அப்படி கட் பண்ணி விட்டு அது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் அசிங்கமெல்லாம் தெரியலை. ரொம்ப ஈஸியான craft தான். நமக்கு தேவையானது வந்து இந்த மேட் நூலும் பாட்டிலும் மட்டுமே போதும். மற்றபடி இந்த craft பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. வீட்டில் தொங்க விட்ட கடைசியாக அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை வந்து கடைசியாக பாருங்கள், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த craft. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கட் பண்ணிவிட்டு அதில் நான் ஃபெவிகால் போட்டு பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த நீண்டு நீண்டு நிற்கக்கூடிய நூலெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு வேஸ்ட் அட்டையில் ஒரு சின்ன பெட்டல்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து க்ரீன் கலர் நூலை வந்து ரோல் பண்ணி விட்டுட்டு கம் தடவி ரோல் பண்ணி விட்டுட்டு இந்த பாட்டில் கீழே உள்ள பாட்டில் வந்து அப்படி சுற்றி அதை பேஸ் ஃபெவி பாண்ட் வச்சு ஃபெவி பாண்ட் யூஸ் பண்ணி அந்த லீஃப் மாதிரி இருக்கிற டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒட்ட போகிறேன். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த ஃபெவி பாண்ட் வந்து ஒழுங்காக மூ க்ளோஸ் ஆகாமல் வந்து ஒட்டிடுச்சு. அதை வந்து இப்போது எடுத்துகிட்டு இருந்தேன், அதுதான் வீடியோவில் ஆட் ஆகிடுச்சு, சாரி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபெவி பாண்ட் யூஸ் பண்ணி இந்த லீஃப் எல்லாம் வந்து ஒட்டிடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளைனாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே என்ன பண்ணேன்னா கோல்டன் கலர் வேஸ்ட்டு பேப்பர் இல்லாட்டி லேஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து கோல்டன் கலர் பேப்பரையே எடுத்து அதை ஜிக்ஸாக் சிசர் வச்சு கொஞ்சம் பார்டரில் மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். ஹேண்டிலுக்கும் இந்த மாதிரி ஜிக் அந்த கோல்டன் கலர் ட்ரேவில் உள்ள பேப்பரையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து வா ஹேங் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், லைட்டையும் போட்டு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லைட்டை ஆஃப் பண்ணிட்டும் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இந்த கிராஃப்ட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity.